ஹாய் மக்களே, வாங்க இன்னைக்கு நம்ம வீட்டில் bonda recipe பார்ப்போம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு கப்பு மைதா, ரெண்டு கரண்டி கோதுமை மாவு, அரை டம்ளர் தயிர், கொஞ்சோண்டு பேக்கிங் சோடா, அப்புறம் ஜீனியும் ஏலக்காயும் மிக்சியில் பொடி பண்ணி வச்சுக்கணும். பொடி பண்ணி வச்சுட்டு நல்லா கொஞ்சம் பிசைஞ்சுக்கணும். நல்லா கையில் நல்லா கொஞ்சம் பிசைஞ்சிட்டு இட்லி மாவு பதத்தில் பிசைஞ்சுக்கணும். அந்த தயிரெல்லாம் நல்லா அந்த மாவோட நல்லா கலக்கிற மாதிரி நல்லா பிசைஞ்சிட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி பிசைஞ்சிட்டு ஒரு கால் மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க மூடி போட்டு. இப்படி கையில் எடுத்து பார்த்தா நமக்கு அந்த போண்டா போடுற மாதிரி இருக்கணும். கையில் எடுத்து அந்த மாதிரி பத்து நிமிஷம் நமக்கு ஊறிடுச்சு. வாங்க எண்ணெய் காய வைப்போம். எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா எண்ணெய் காயணும், காஞ்சி வரணும். எண்ணெய் நல்லா சூடானோன்னா நம்ம மைதா மாவு கோதுமையும் பிசைஞ்சோம் அந்த மாதிரி போட்டுக்கணும். நல்லா கையில் எடுத்து நல்லா உருண்டை பால் மாதிரி அடுப்பை வந்து கம்மி பண்ணி வச்சுக்கணும். இல்லைன்னா மேலே அப்படியே வெந்த மாதிரி இருக்கும், கீழே வெந்திருக்காது, உள்ளே நல்லா மாவு வெந்திருக்காது. நல்லா பொரிஞ்சு வந்தோடனே நம்ம பிரட்டி விடணும். நல்லா பிரட்டி விட்டோம்னா நல்லா கொஞ்சம் நல்லா சுற்றி பொன்னிறமாக நல்லா வெந்து வரும். நல்லா பொரிஞ்சு வருது. அடுப்பை ஸ்லோவில் தான் வைக்கணும், இல்லைன்னா கருகிரும்.
நல்லா பொரிஞ்சிருச்சு பாருங்கள். நல்லா பெரட்டி பெரட்டி விட்டோம்னா நல்லா பொரிஞ்சு வந்துடும். நல்லா பொன்னிறமாக பொரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ எடுக்கிற பக்குவம் வந்துருச்சு. இதுக்கு மேலே விட்டோம்னா கருகிரும் பாருங்கள். மேலே பார்க்கவே நல்லா கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். bonda ரெடி.